இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பட்டர் எப்படி உருக்குறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நான் பட்டர் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த பட்டரை தான் இன்றைக்கி நான் உருக்க போகிறேன். அதுவும் நிறைந்த பௌர்ணமியில் உருக்கணும்னா ரொம்பவே நல்லதுங்க. அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பட்டரை போட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்லைட்டாக மெல்ட் ஆகிட்டே வருங்க. நல்லா கையை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இது மெல்ட் ஆனதுக்கப்புறம் தாங்க நம்மளுக்கு வந்து பட்டர்லேருந்து நெய் உருவாகும். வீட்டில் நம்ம காய வைக்கிற பாலை வந்து நல்லா காய வச்சு அதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அதில் பார்த்திங்கன்னா மேலே ஆடை படிஞ்சிருக்கும். அந்த ஆடையை எடுத்து ஸ்டோர் பண்ணி தாங்க இந்த பட்டரை நான் தயாரித்தேன். என்னோடய பட்டர் நீங்கள் எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் இருக்குது, கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். இது மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த பாருங்கள், அந்த ஒரு எல்லோ கலரில் தெரியுதா, அதெல்லாம் போய் அடியில் போய் செட்டில் ஆகிடும். அப்புறம் ரொம்பவே அடி பிடிச்சிரும். நெய் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இல்லாமல் கொஞ்சம் கருப்பு கலரில் மாறிடும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு சிலவங்க இதுக்கு வந்து கடைசியாக பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து கொழுந்து போடுவாங்க. நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை கொழுந்தெல்லாம் போடலைங்க. கொஞ்சோண்டு நான் கருவேப்பிலை மட்டும்தான் ஆட் பண்ணேன். நல்லா முறிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நெய் வந்து நல்லா வாசமாக இருக்கும், வீடே மணக்கும். அப்போ தான் தெரியும் நம்ம வீட்லேயும் நெய் தயாராகிருச்சுன்னு. இது மாதிரி பார்த்திங்கன்னா கசடு கீழே இருக்கும். அந்த கசடை ஒரு சிலவங்க வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. நான் அதை வந்து சாதத்துலலாம் போட்டு இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லைங்க. எனக்கு அது டேஸ்ட்டும் தெரியாது. ஒரு சிலவங்க சாப்பிடுவாங்க, ஒரு சிலவங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க நெய் உருக்குறது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் 1/4 லிட்ரு நெய் வந்து உருக்கியிருக்கேன். ரொம்பவே காசு சேவ் பண்ணியிருக்கேங்க. நான் 1 லிட்டர் பால் வாங்குவேன். அதுலேருந்து ஆடை எடுத்து வச்சு ஒரு மாதமாக எடுத்து வச்ச ஆடையில் தாங்க இவ்வளோ பட்டர் நான் எடுத்து இவ்வளோ நெய் நான் உருக்கியிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்களும் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep on supporting me. இவ்வளோ நல்ல நெய்யை உருக்கி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.